இப்ப என்ன திடீர்னு இங்க வந்திருக்கீங்கம்மா?
குழந்தைய வாங்கணும் மேடம். குழந்தை வந்து அவங்கள்ட்ட 13 வருஷமாக இருந்துட்டு இருக்கான். எந்த ஆக்டிவிட்டியுமே இல்லை. என் பிள்ளைகிட்ட ஒரு மாதிரி சேஞ்சு, மண்டை சேஞ்ச் ஆன மாதிரி பிள்ளை இருக்குது. அன்ன வரைக்கும் குளித்தாலுமே தன்னால் குளிக்க தெரியல, பாத்ரூம் போக தெரியல. அவங்க சரியான முறையில் வளர்க்கல மேடம். பிள்ளைய வந்து கெட்ட வார்த்தை பேசுகிறான். இந்த சின்ன பையன் என் பிள்ளைகள்ட்ட இருந்து அங்கே பார்க்க போச்சு. அப்போ தம்பியோட ஆக்டிவிட்டியே சரியில்லை. நான் வந்து கொடுத்த 8 மாதம் குழந்தை தூக்கிட்டு போனாங்க. அன்னையிலேருந்து நான் சண்டை தான் மேடம் போடுறேன். இன்னும் வரைக்கும் நான் போராடி தான் இருக்கேன்.
உங்கள்கிட்ட இருந்து வலுக்கட்டாயமா எடுத்துட்டு போனாங்களா?
ஆமாம் மேடம். இவங்க ஃபஸ்ட்டு பாப்பா பார்க்கணுன்னு தான் சொன்னாங்க. தம்பியை பார்க்கணும், அவங்க அம்மா வந்து பார்க்கணுன்னு சொன்னோடனே நான் கூட்டிகிட்டு போனேன். இவங்க நான் தான் கூட்டிட்டு போனேன். இவங்க வீட்டுக்கு போகல, நான் வெளியில் ரோட்டுக்கிட்ட நின்னேன். இவங்க கொண்டு பாப்பா தம்பி கொடுத்துட்டு வந்தாங்க. அந்த டைமில் என் தங்கச்சிக்கு டெலிவரியாக இருந்துச்சு. உடனே நான் அங்கே போயிட்டேன். இவங்க இருக்கட்டும், பாப்பா இருக்கட்டும், சாயங்காலம் எடுத்துகிட்டு போனோடனே பிள்ளையை கொடுத்துட்டு நாங்கள் அங்கே போயிட்டோம். வர்றப்போ வாங்க சொல்லிட்டாங்க. இப்போ அவன் பிள்ளையை தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரி, அவங்க 3 அக்காவுக்கும் கல்யாணம் ஆகலை, இவருக்கு மட்டும்தான் இருக்குது. அவங்க அம்மா வந்து பேரன் பேத்தி பார்க்க ஆசைப்படுதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு நாள் விட்டுட்டேன்.